ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். முத்து வந்துட்டு ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க. எல்லாம் நம்ம வாழ்க்கையில் மட்டும் எதுக்கு தான் இவ்வளோ பிரச்சனை வருதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. செல்வத்தை கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு லாயர்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ லாயர் வந்து சொல்கிறாங்க, என்ன எங்களால் மட்டும் என்னப்பா முடியும், நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா, உங்கள் அம்மா பண்ணுற வேலை எல்லாத்தையுமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க உங்கள் அண்ணாவுக்காக. இது பெரிய விளைவு தான் கொண்டு வந்து விடும். கண்டிப்பாக நம்மளுக்கு இது நல்லதே இல்லை. சிந்தாமணி என்ன பிளான் பண்ணியிருக்கான்னு தெரியல. அது தெரியாமல் அத்தை வந்து அவளை நம்பி ஓவராக எல்லாத்துலேயுமே இறங்கியிருக்காங்க. இது எங்கே போய் முடிய போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. எதுக்கு மீனா நீ இவ்வளோ பயப்படுற? சிந்தாமணி தானே, சிந்தாமணியால் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று பண்ணி அதை வந்து அவங்க பணத்தை வாங்குறத நான் தடுக்கிறேன் அப்படின்றாங்க. அப்படி தடுக்கலைன்னா நம்ம குடும்பத்துக்கே பெரிய பிரச்சனையாக வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சிந்தாமணி வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. என்ன அழிக்கணும்னு நான் நினைக்கிறீங்க, உங்களால் என்னை வந்து ஒன்றுமே செய்யவே முடியாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்கள் குடும்பத்தை நான் ஒன்றும் இல்லாமல் ஆக்க போகிறேன். என்னை நம்பி நீங்கள் பேங்க்லேயே இன்னும் அதிகமாக பயங்கர கிரிமினலாக நம்ம சிந்தாமணி வந்துட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயாவோட மொத்த வீட்டையும் அபகரிக்கணுன்றதுக்காக. இதோட இந்த ப்ரோமோ.